அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
லக்ஷ்மி.
ஆ?
லக்ஷ்மி.
லக்ஷ்மியா? எந்த ஊர் உங்களுது?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையா? உங்கள் வீட்டு ஆளுங்க என்ன, எங்கே இருக்காங்க?
ஆஹா, எல்லாம் வெளியூருக்கு போயிட்டாங்க, என்னை வானான்ட்டு.
உங்களை வேணான்னு சொல்லிட்டாங்களா? அச்சச்சோ. எத்தனை நாளாக இங்கே சுற்றிட்டு இருக்கிறீங்க?
இன்னைக்கு தான் வந்தேன்.
இன்னைக்கு தான் வந்தீங்க. கிரிவல பாதைக்கு போயிடுன்னு சொன்னாங்களா? சரி, நான் வினோத் சார் இருக்கார் தெரியுமா? One day food service Vinod sir, அவருக்கு உங்கள் வீடியோ அனுப்புகிறேன். நான் வந்து இந்த ஊருக்கு புதுசு, திருவண்ணாமலையில் எனக்கு இன்னும் தெரியாது. கோயில் குளம் தான் எனக்கு தெரியும். ஆயிடுச்சுங்களா? அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் உங்களுக்கு நீங்கள் தங்குறதுக்கு எதனா ஏற்பாடு பண்ணுவார்.
ம்.
ஓகேவா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சரிங்க. லக்ஷ்மி.
லக்ஷ்மியா? இங்கேயே உட்காந்துருங்கோ. ஆ, ஓகே.
ம்.
ஓம் நம சிவாயம். வினோத் சார், நான் இந்த அம்மா பேர் வந்து லக்ஷ்மி. இவங்க இங்கே இளமாறன் சாமி இருக்கிறார் இல்லைங்களா, இந்த ரோட்டில் வந்து இந்த அம்மாவை கொண்டாந்து இங்கே விட்டுருக்குறேன். வழியில் அழுதுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறது எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, என்னை கிரிவல பாதையில் கொண்டு போய் விடுமான்னு சொன்னாங்க. எங்கே கொண்டு போய் விட்டாலும் அவங்களுக்கு தெரியல, அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரியல. அவங்க ஆளுங்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்களாம். சாவித்திரி பாட்டியை எப்படி பார்த்துக்கிட்டீங்க அந்த மாதிரி கொஞ்சம் இவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க வினோத் சார். நீங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு ஆதரவு அளிக்க முடியும்.
இந்த பாருங்க இந்த பாருங்க, முதியோர் இல்லைன்னு ஒன்று இருக்குது. உங்களை அழகாக படுத்து இங்கெல்லாம்
எதனா ஹெல்ப் பண்ணுங்க வினோத் சார். இந்த அம்மாவை வந்து எங்கள் இளமாறன் சாமி இருக்கார் இல்லைங்களா, இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு போகிறேன்.
மேடம் இங்கே உட்கார வைக்காதீங்க.
நன்றி வினோத் சார். ஓம் நம சிவாயம்.